அனைவருக்கும் வணக்கம். பல பெண்கள் மாதவிடாய் பிரச்சனையில் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவையே பெண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளும் முதன்மையானது. சிலருக்கு மாதவிடாய் சுழற்சியானது சற்று தாமதமாக ஏற்படும். ஆனால் அந்த தாமதம் சிலருக்கு 2 மாதங்கள் கூட தள்ளி போகும். இத்தகைய பிரச்சனையால் பிற்காலத்தில் அவர்களுக்கு குழந்தை பெறுவதில் பிரச்சனை ஏற்படுகிறது. பொதுவாக மாதவிடாய் சுழற்சியானது 30 நாட்களுக்கு ஒரு முறை நடைபெறும். ஆனால் ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை, அளவுக்கு அதிகமாக உடற்பயிற்சி, தேவையில்லாமல் மருந்துகள் உட்கொள்வது போன்றவை மாதவிடாய் சுழற்சிக்கு தடையை ஏற்படுத்துகின்றன. அதிலும் அவ்வாறு தாமதமாக மாதவிடாய் சுழற்சி நடைபெறும் போது சில சமயங்களில் அளவுக்கு அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இரத்தப்போக்கு ஏற்படுவதோடு கடுமையான வயிற்று வலியும் ஏற்படும். எனவே இத்தகைய பிரச்சனைகளை தவிர்க்கவும் தாமதமான மாதவிடாய் சுழற்சியை தடுக்கவும் ஒரு சில ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு வந்தால் சீரான மாதவிடாய் சுழற்சியை பெறலாம். சோம்பு. சோம்பை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் மாதவிடாய் சுழற்சியானது சரியாக நடைபெறுவதோடு உடலும் நன்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதற்கு சோம்பை இரவில் படுக்கும்போது நீரில் ஊற வைத்து காலையில் அந்த நீரை குடித்து வர வேண்டும். காய்கறிகள். தினமும் உணவை சாப்பிடும்போது அதில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பச்சை காய்கறிகளை சேர்த்து கொள்ள வேண்டும். அதிலும் கீரைகள், கத்தரிக்காய் போன்றவை மிகவும் சிறந்தவை. இவை சீரான மாதவிடாய் சுழற்சியை நடைபெற செய்யும். மீன் மற்றும் மீனெண்ணெய். மீனில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் மற்றும் மெர்க்குரி அதிகம் உள்ளது. இதில் உள்ள ஒமேகா 3 இரத்த குழாய்களில் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் தடுத்து மாதவிடாய் சுழற்சி தாமதமாவதை தடுக்கும். எனவே மீன் அல்லது மீனெண்ணெய் மாத்திரையை சாப்பிடுவது நல்லது. பாதாம். பொதுவாக நட்ஸில் உடலுக்கு வேண்டிய அனைத்து சத்துக்களும் நிறைந்துள்ளன. அதிலும் பாதாமில் நார்ச்சத்து மற்றும் புரோட்டீன் அதிகம் உள்ளதால் அவை மாதவிடாய் சுழற்சியை சீராக நடைபெற செய்வதோடு ஹார்மோன்களின் செயல்பாட்டையும் சீராக வைக்கிறது. எள். எள் சாப்பிட்டாலும் சீரான மாதவிடாய் சுழற்சியை பெறலாம். எனவே இதனை அளவாக சாப்பிட்டு வந்தால் அவை உடல் வெப்பத்தை சற்று அதிகரித்து மாதவிடாய் சுழற்சியை சீராக்கும். தயிர். பால் பொருட்களில் கால்சியம் மற்றும் புரோட்டீன் அதிகம் நிறைந்துள்ளது. எனவே தினமும் தயிரை சாப்பிட்டு வந்தால் உடல் குளிர்ச்சி அடைவதோடு மாதவிடாயும் சரியாக நடக்கும். சோயா பால். சோயா பால் சாப்பிட்டாலும் மாதவிடாய் சுழற்சி தவறாமல் நடைபெறும். முட்டை. முட்டையை வேக வைத்து சாப்பிட்டால் அதில் உள்ள புரோட்டீன், கால்சியம் மற்றும் வைட்டமின்கள் மாதவிடாய் சுழற்சியில் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கும். சிவப்பு திராட்சை. தினமும் ஒரு டம்ளர் சிவப்பு அல்லது பச்சை நிற திராட்சை ஜூஸை குடித்து வந்தால் மாதவிடாய் பிரச்சனையை தடுக்கலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.